Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லார் லைஃப்லேயும் வந்துட்டு மேரேஜுங்கிறது ஒரு பார்ட்டாக இருக்கும். marriage எப்படின்னா ஆணும் பெண்ணும் திருமணம் செய்தது தான் நமக்கு தெரியும். ஆனால் திருமணம் என்பது இரண்டு நபருக்கிடையான உறவு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சாலும் பண்டைய காலத்தில் இந்த திருமணத்தை வந்து 8 வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ தற்போதைய காலத்தில் வந்துட்டு 25 வகைகளுக்கும் அதிகமாக வந்து பிரிச்சிருக்காங்க. என்னப்பா சொல்கிற, மேரேஜ்னால் இப்படிலாம் இருக்கா, என்ன 25 வகைலாம் சொல்கிற அப்படின்னா உண்மையாக இருக்குங்க. நான் அதை பற்றி சொல்கிறேன். மொதல் வகை எப்படின்னா குடிசார் மற்றும் சமய திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் 25 வகை இருக்குது. அதில் மொதல் வகையை நான் சொல்கிறேன், குடிசார் மற்றும் சமய திருமணம். திருமணமானது அரசால் அங்கீகரிக்கப்படும் போது அது குடிசார் திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே திருமணம் சமய அடிப்படையில் கோயில் தேவாலயங்களில் நடைபெற்று சமய அமைப்பிலிருந்து அங்கீகாரம் பெறப்படும் போது அதனை வந்து சமய திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டாவது திருமணம் அப்படின்னா நம்பிக்கைகளிடையே உள்ள திருமணம் அப்படிங்கிறாங்க. அதாவது சமயம் நம் வாழ்வில் பெரும் பகுதியாக இணைந்திருக்கிறது. முன்பெல்லாம் ஒரு சமயத்தை சேர்ந்தவர்கள் வந்து திருமணம் செய்து கொள்ள விரும்புவார்கள். தற்போது அது மாறுபட்டு வெவ்வேறு சமயங்களை சேர்ந்தவர்கள் வந்து திருமணம் செய்து கொள்ள தொடங்கிட்டாங்க. இது வேறு சமயங்களுக்கிடையான திருமணம் என்பதால் இது நம்பிக்கைகளுக்கிடையே உள்ள திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வகை திருமணத்தை வந்து சொல்கிறாங்க. மூணாவது வந்துட்டு பொது சட்ட திருமணம். அதாவது பொது சட்ட திருமணம் அப்படி என்பது இருவர் திருமணம் செய்து கொண்டு கணவன் மனைவி போல் ஒன்றாக வாழ்பவர்களை வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு தார மணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவதாக ஒரு தார மணம் அப்படிங்கிறது வந்து உலகெங்கிலும் உள்ள மக்களிடையே வழக்கத்தில் இருக்கும் பொதுவான ஒரு திருமணம் தான் ஆகும். திருமணத்திற்கு வெளியே யாரும் யாருடனும் உணர்ச்சி ரீதியாகவோ அல்லது பாலியல் ரீதியாகவோ ஈடுபடாமல் இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் மனப்பூர்வமாக ஒத்துக்கொண்டு வாழும் திருமணம் தான் வந்து ஒரு தார மணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பலதார மணம் அப்படின்னு சொல்கிறாங்க. பலதார மணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இல்லாவிட்டாலும் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வழக்கமாக தான் இது இருந்தது. மக்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட அதிகார வாழ்க்கை துணைகளை வந்து கொண்டிருக்கிறதா வந்து பலதார மணம். ஆனால் இது வந்து இப்போது சட்டத்துக்கு புறம்பான ஒன்றாக தான் இந்த பலதார மணம் வந்து இருக்குது. இதுக்கப்புறம் வந்து இடது கை திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமண வகையில் உயர்நிலையில் உள்ள ஆணுக்கும் தாழ்நிலையில் உள்ள பெண்ணுக்கும் இடையே நிகழ்கிற திருமணம் வந்து இடது கை திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வசதி வாய்ப்புள்ள ஒரு ஆண்மகனுக்கும் வசதியற்ற ஒரு பெண்ணுக்கும் வந்து இடையில் நடக்கிற திருமணம் வந்துட்டு இடது கை திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு ரகசிய திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏழாவதாக வந்துட்டு ரகசிய திருமணம் சொல்கிறாங்க. இவ்வகை திருமணம் பார்த்திங்கன்னா சமூகம், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடமிருந்து மறைக்கப்பட்ட திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களது குடும்பத்தினருக்கோ அல்லது நண்பர்களுக்கோ தெரிவிக்காமல் இரண்டு பேர் ரகசியமாக திருமணம் செய்து கொண்டு வாழ்வது வந்து ரகசிய திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுக்கப்புறம் வந்து எட்டாவதாக இருக்கிறது என்னென்னா வேட்டை துப்பாக்கி திருமணம். ஆண் பெண் இருவருக்கிடையே ஏற்படும் நெருக்கத்தால் உருவான கர்ப்பத்தின் காரணமாக ஆணும் பெண்ணும் உடனடியாக திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்யும் போது அதை வேட்டை துப்பாக்கி திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்பதாவதாக வந்து கலப்பு திருமணம் அப்படின்னு பார்க்கலாம். கலப்பு திருமணம் என்பது வந்து இருவேறு இனங்களுக்கு இடையேயான திருமணம் என்று சொல்கிறாங்க. முன்பு தங்கள் சொந்த இனத்தில் மட்டுமே திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தாங்க. தற்போது பல்வேறு இனங்களைச் சேர்ந்தவர்களும் வந்து திருமணத்தில் வந்து ஒன்று சேருவாங்க. அதாவது கலப்பு திருமணம் ஒரு கம்யூனிட்டியிலேருந்து இன்னொரு கம்யூனிட்டியில் இருக்க பொண்ணை வந்து திருமணம் செய்து தான் வந்து கலப்பு திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பத்தாவதாக இருக்கிறது வந்து ஒரே பாலின திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஓரின சேர்க்கை திருமணம் தற்போது வந்து பரவலாகிட்டு தான் வருது. சமூகவியலில் மற்ற வகை திருமணங்களை போல் இவ்வகை திருமணங்களை வந்து ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படின்னாலும் ஒரே பாலின திருமணங்கள் வந்து உலகின் பல பகுதியில் சட்டப்பூர்வமாக்கப்பட்டு வருது. இவ்வகை திருமணங்கள் வந்து சமூக கட்டமைப்பிற்கு மாறாக ஒரு ஆண் ஆணை மணக்கிறான், ஒரு பெண் பெண்ணை மணக்கிறாங்க. இதுதான் வந்துட்டு ஒரே பாலின திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 10வது திருமணமாக இருக்கும். 11வது வகை திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் தான். காதல் திருமணம் என்பது ஒருவரை ஒருவர் நேசிப்பதால் திருமணம் செய்து கொள்ளும் திருமணமாகும். இது தற்போதைய நாகரிகத்தின் அடுத்தபடியாக தான் இது இருக்குது. அதுக்கப்புறம் 12வதாக திருமணம் எப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏற்பாடு திருமணம். குடும்பம், இனம், சமயம், சாதி போன்ற காரணிகளை மனதில் வச்சு அனைத்திலும் சரியான ஆண் பெண் ஆகியோரை கண்டறிந்து அவர்களுக்கிடையே திருமணம் செய்து பெரியவர்களாக ஏற்படுத்தப்பட்டதான் வந்து இந்த ஏற்பாடு, அதாவது அரேஞ்ச் marriage னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து இந்த ஏற்பாடு திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. 13வது பார்த்திங்கன்னா வசதியான திருமணம். இரண்டு பேர் தங்கள் வாழ்க்கையில் வசதியை கொண்டு வரும் காரணங்களுக்காக திருமணம் செய்து கொள்வது. இவ்வகை திருமணம் வந்து அன்பின் காரணமானதல்ல, பணம் மற்றும் ஆடம்பரத்தை சேர்ந்தது. அதாவது செட்டிலான பீப்புள்ஸ் அவங்களுடைய இதுக்காக வந்து பண்ணுறது வந்து வசதியான திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. 14வதாக இருக்கிற வகை திருமணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நடைப்பிண திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூடிய கதவுகளுக்கு பின்னால் இருவருக்கிடையே எந்த வகையான உறவையும் பகிர்ந்து கொள்ளாமல் பெயரளவில் வெளிப்படையாக செய்து கொள்ளப்பட்ட திருமணம் இவ்வகையை சேர்ந்தது சொல்கிறாங்க. அதாவது திருமணங்களால் இருவரும் நடைப்பிணம் போன்றவர்களாக வாழ்ந்து கொள்வாங்க. அதாவது அவங்களுடைய கல்யாண வாழ்க்கை வந்து இன்பங்கள் நிறைந்தது இல்லாமல் ஏதோ கல்யாணம் ஆனோம் ஆயிட்டோம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற வாழ்ந்தோமா, அதான் நடைப்பிண திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 14வது வகையாக வச்சுருக்காங்க. 15வதாக வந்து ஒரு திருமண வகையை வச்சுருக்காங்க. அதாவது குழு திருமணம். ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்கள் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பெண்களை மணந்தால் குழு திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பலதார மணத்தில் இருந்து வேறுபட்டது அப்படிங்கிறாங்க.
ஏன்னா இங்கு ஒரு குழுவினர் ஒருவரை ஒருவர் திருமணம் செய்து கொண்டனால ஒரு வேளை பலதார மணத்தில் ஒரு நபருக்கு பல மனைவிகள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சட்டத்துக்கு புறம்பானதாக வந்து இந்த குழு திருமணம் வந்து இருக்குது. இதுக்கப்புறம் 16வதாக வந்து பெற்றோர் திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாட்களில் மிகவும் பொதுவான திருமணத்தினா வெவ்வேறு வடிவங்களை வந்து மற்றொன்று பெற்றோருக்குரிய திருமணம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இரண்டு பேர் தங்கள் குழந்தைகளுக்காக ஒருவரை ஒருவரை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்கிறதுனால வந்து இது வந்து பெற்றோர் திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா, அதாவது ஒரு மனைவியோட கணவன் இறந்துட்டாலோ கணவனோட மனைவி இறந்துட்டாலோ அவங்களோட குழந்தைகளுக்காக அவர்கள் செய்து கொள்ளும் திருமணம் தான் வந்து பெற்றோர் திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் 17வது வகை என்ன பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு திருமணம். அதாவது பாதுகாப்பான திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் நிகழும்போது அதற்கு பதிலாக உறுதியான பெரும்பாலும் பொருள் சார்ந்த ஒன்று கொடுக்கப்பட வேண்டும் என்றும் முடிவு செய்யப்படுகிறது. இந்த விதிமுறைகள் திருமணத்திற்கு முன்பே வந்து திருமணம், அதாவது வரதட்சணை எல்லாம் வந்து வாங்கினால் பாதுகாப்பு திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் 18வது வந்து திறந்த திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்மை காலமாக பிரபலமாகி வரும் திருமணங்களில் ஒன்று வெளிப்படையான திருமணம். அதிகாரப்பூர்வமாக திருமணம் செய்து கொண்ட இருவர் வந்து திருமணத்திற்கு வெளியே தங்களுக்கு வேண்டியவர்களுடன் இணைந்து கொள்ள ஒருவருக்கொருவர் அனுமதிப்பது வந்து திறந்த திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் 19வது வகை பார்த்தீங்கன்னா நீதிமன்ற திருமணம். நீதிமன்ற திருமணம் என்பது தம்பதியர் பாரம்பரிய விழாவை தவிர்த்து நேரடியாக நீதிமன்றத்தில் தங்களுடைய திருமணத்தை வந்து பதிவு செய்து திருமணச் சான்றிதழ் வழங்க விண்ணப்பி வந்து நீதிமன்ற திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் 20வது வகை பார்த்தீங்கன்னா கால வரையறை திருமணம். அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் திருமணம் செய்து கொண்டு இருவரும் சேர்ந்து வாழ்வது அப்படின்னு முடிவெடுத்தாங்கன்னா அதன் வழியே மேற்கொள்ளும் திருமணம் வந்து கால வரையறை திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் கூட்டாண்மை திருமணம், அதாவது 21வது வகை இது. இந்த வகையான திருமணத்தில் கணவன் மற்றும் மனைவி ஆகியோர் தங்களுக்கிடையே வணிக பங்களிப்புகளைப் போல செயல்படுகிறார்கள். அவர்கள் பல வழிகளில் சமமானவர்களாக இருந்தாலும் பெரும்பாலும் அவர்கள் வந்து இருவரும் முழு நேர வேலைகளை தான் செய்கிறார்கள். வீட்டு வேலைகள் மற்றும் குழந்தை வளர்ப்பு பொறுப்புகளை சமமாக பகிர்ந்து கொள்கிறது. இந்த வகையான திருமணங்களில் இது நடக்கும். இதாவது கூட்டாண்மை திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. 22வது திருமணம். இந்த திருமணத்தோட பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுயேட்சை திருமணம். இந்த வகையான திருமணம் செய்து கொண்டவர்கள் சுயேட்சையை விரும்புகிறார்கள். அவர்கள் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ ஒருவருக்கொருவர் தனித்தனியாக வாழ்கிறார்கள். ஒவ்வொரு நபரின் எண்ணங்களும் உணர்வுகளும் அவர்களிடமிருந்து தனித்தனியாகவும் அவர்களின் சொந்த உரிமையில் மதிப்புமிக்கதாக இருக்கிறதுனால இது சுயேட்சை திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னைத்தானே வந்து திருமணம் செய்து கொள்கிற வந்து சுயேட்சை திருமணம் அப்படிங்கிறாங்க. 23வது திருமண வகை பார்த்தீங்கன்னா பட்டம் தேடும் திருமணம். அதாவது இந்த வகையான திருமணங்களில் கணவனும் மனைவியும் முற்றிலும் வேறுபட்டவர்களாக இருக்காங்க, எதிர்மறையாகவும் இருப்பாங்க. ஒருவர் ஏதோ ஒன்றில் நன்றாக இருக்க முடியும், மற்றொருவர் அவ்வளவு அதிகமாக இல்லை மற்றும் நேர்மாறாகவும் இருக்கலாம். எனவே அவர்கள் ஒவ்வொருவரும் மற்றவர்.
24வது வகை திருமணம் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய பாத்திர திருமணம். அதாவது பழைய தொலைக்காட்சி நிகழ்வுகளில் சித்தரிக்கப்பட்ட திருமணம் வந்து இதுதான். வந்து மனைவி வீட்டில் தங்கி வீட்டையும் குழந்தையும் கவனித்து கொள்ள வேண்டும், கணவர் வேலைக்கு சென்று வருமானம் ஈட்டி வர்றதை வந்து பாரம்பரிய பாத்திர திருமணமாக வந்து வச்சுருக்காங்க. 25வது வகை திருமணம் பார்த்தீங்கன்னா தோழமை திருமணம். அதாவது இந்த வகை திருமணத்தில் கணவனும் மனைவியும் ஒரு வாழ்நாள் நண்பனாக தான் விரும்புகிறார்கள். அவர்களின் உறவு, அதாவது அவர்களுடைய ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா அவர்கள் உறவு பழக்கமானது வந்துட்டு அன்பாகவும் ஆரோக்கியமானதாக தான் இருக்கும். இந்த திருமண வாழ்க்கையானது ஒருவருடன் ஒருவர் தங்கள் வாழ்க்கையை நட்புடன் பகிர்ந்து கொள்வதாக தான் இருக்கும். இதை தான் வந்து தோழமை திருமணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆண் பெண் வந்து இருவரும் சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கைக்காக மட்டும் இல்லை, அது வந்து இன்னும் நிறையான விஷயங்களுக்கான வந்து நிறைந்த ஒரு பாரம்பரியமான ஒரு இது. ஆனால் திருமணத்தில் இவ்வளவு வகைகள் இருக்கிறது வந்துட்டு ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். இதில் நீங்கள் எந்தெந்த வகையாக இருக்கலாலும் நம்ம இந்தியாவில் குறிப்பிட்ட வகைகளை மட்டும்தான் வந்து சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கிறாங்க. இதில் நீங்கள் எந்த வகைன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கெஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்த வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.